வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான மண் லாரி வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மூணு தீப்பெட்டிகள் வந்து தேவைப்படும். குச்சி தீப்பெட்டியை எடுத்துக்கோங்க, அதான் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதுக்கடுத்து ஒரு தீப்பெட்டியில் உள்ள உள்ள அட்டை மட்டும் தாங்க தேவைப்படும். ஃபஸ்ட்டு தீப்பெட்டியை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு இன்னொரு தீப்பெட்டியை வந்து உள்வாக்கில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி விட்ருங்க. மேலே வந்து அட்டையை வந்து நல்லா வெளியே எடுத்து விட்ருங்க, மேலே வரைக்கும் தூக்கி விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் வந்து கரெக்டாக வந்து வருங்க. அதுக்கடுத்து உள்ளே வந்து ஒரு அட்டை இருக்குல்ல, அந்த அட்டையில் வந்து இந்த மாதிரி பிச்சு விட்ருங்க. பிச்சு விட்டுட்டு அதில் ஃபெவிக்கால் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பகுதியில் வந்து அப்ளை பண்ணி விட்ருங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து மேலே அந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அதை வந்து உள்வாக்கில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒட்டி விட்ருங்க. ஒட்டி விட்டதுக்கு அடுத்து ஒரு விளக்கமாறு குச்சை வந்து அந்த தீப்பெட்டி அளவுக்கு வந்து கரெக்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. அந்த தீப்பெட்டிக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு ஓட்டையை வந்து போடணும். இந்த மாதிரி ஓட்டையை வந்து போட்டுட்டு அந்த குச்சை வந்து உள்ளக்க வந்து செட் பண்ணி விட்ருங்க. அந்த மேலே அட்டை வந்து மேலே தூக்கி இருக்கணும். அப்படின்னா தான் அழுத்தம் போல் வந்து அந்த குச்சி வந்து பாருங்கள் அழகாக வந்து மேலே தூக்கும். அதுக்கடுத்து இந்த மாதிரி சிங்கியை வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கிறேன், ஒரு நாலு சிங்கி. அதுக்கடுத்து ஒரு கட்டுக்கம்பியை வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி உள்ளக்க செட் பண்ணி விட்டுட்டு அந்த சிங்கியை வந்து கரெக்டாக அந்த மாதிரி வச்சு அந்த ஒரு பகுதியை வந்து நல்லா வந்து மடக்கி விட்டுட்டு அங்கே வந்து க்ளூ அப்ளை பண்ணி வந்து இந்த மாதிரி ஒட்டிட்டேங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நாலு சக்கரமும் இந்த மாதிரி வச்சாச்சு. கரெக்டாக நாலு சக்கரமும் சுற்றுதுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து அழுத்தம் போல் வந்து அது மேலே வந்து தூக்கி வந்து பார்த்திங்கன்னா வருது. இல்லை வந்து மண்ணை வந்து போட்டுருங்க. மண்ணை போட்டுட்டு அப்படியே வந்து உருட்டிட்டு போய் இன்னொரு இடத்துல வந்து வச்சு மேலே அழுத்தம் போல் வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தட்டும். சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்னதில் நாங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு விளாண்டுருக்கோம். ஸோ அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை சின்ன பிள்ளைங்கிட்ட வந்து தந்தால் அவங்க ஆச்சரியமாக பார்த்தாங்கங்க. அவங்களும் வந்து இழுத்து விட்டு விளாண்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஹாப்பி. அதை வந்து வச்சுட்டு அதை வந்து மேலே வந்து அழுத்தினையும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மண்ணை கொட்டனையும் அவங்க வந்து அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டாங்க. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.